இனி ஒரு விழா எல்லா எல்லா சித்தர் புருஷரும் மகாத்மரும் சுவாமிகளும் மடாதிபதிகளும் பீடாதிபதிகளும் எல்லாருக்கும் அன்போட வணக்கம். இந்த விழா ஒரு மிகப்பெரிய ஒரு விழா, ஆன்மீக விழா. ஒரு ஆன்மீக மார்க்கத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு வன்னிக்குல கஷத்திரியர் ஒரு விழா பண்ணும்போது ஆன்மீகத்தில் இது ஒரு முதல் விழா இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு விழால நம்மளோட க்ஷத்ரிய பரம்பரையை பத்தியும் ஒரு நல்ல அன்பத்தோட எல்லாமே வரவேற்று கொண்டு ஒரு மிகப்பெரிய விழாவை கொண்டாடுறது ரொம்ப சந்தோஷமான ஒரு சந்தர்ப்பம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட பெங்களூரு கர்நாடகா மாநிலத்திலிருந்து நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். நம்மளோட மாநிலத்தில் அம்பாளோட ஆராதனை, திரௌபதி அம்பாளோட ஆராதனை பண்றது ஒரு வன்னிக்குல கஷத்திரிய ஒரு ஜாதி. இந்த மாதிரி ஒரு விழால கலந்து கொள்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நம்மளுக்கு. எல்லா மார்க்கமும் ஒரு அம்பாளோட அனுகிரகத்தோடவே ஏற்படும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு எல்லா சுவாமிகளும் ஒரே ஒரு இடத்துல சேர்த்துறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருந்தாலும் ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி நாம இந்த திருக்கழுக்குன்றம் என்ற ஒரு ஊர்ல க்ஷத்ரிய சாம்ராஜ்யம் என்ற ஒரு எல்லாம் ஒரு கலந்து கொண்டு ஒரு சமூகம் சேர்ந்து அப்ப எல்லாம் நாமளும் வந்திருந்தோம் இந்த விழாக்கு. அதான் அப்புறமா இந்த தமிழ்நாட்டுல இந்த சென்னையில இந்த மாதிரி ஒரு விழா ரொம்ப அற்புதமான விழா. நம்மளோட பலம் க்ஷத்ரிய பலம், நம்மளோட குலம் வன்னி குலம். இது தெய்வீக ஒரு குலம், அம்பாளோட ஆராதனை பண்ற ஒரு குலம்.
பஞ்சபூதத்துக்கும் ஆராதனை பண்ற ஒரு குலம் தான் இது ஒரு வன்னி குலம். இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி குலத்திலேயே நம்ம பிறக்கிற ஒரு பெருமை, இந்த பெருமை இருக்கும்போது நம்மளுக்கு எல்லாம் பெருமை இந்த அம்பாளோட அனுகிரகம் பெற்று எல்லாருக்குமே முன்னேற்ற ஒரு மார்க்கத்தில் நம்மளோட பலம் நல்லபடியா எல்லாருக்குமே ஒத்து வர மாதிரி ஒரு ஆனந்த விழாமா தெய்வீக சங்கமமா இருக்கிறதுனால நதினாம் சாகரோ கதி என்று சொல்லுவாங்க. எல்லா நதியும் சாகரத்துக்கு சேர்ந்ததுனால இந்த க்ஷத்ரிய குலத்துல எல்லா சுவாமிகளும் ஒரு இடத்துல சேர்ந்திருக்க ஒரு மகா சாகர சங்கமமா இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கிற ஒரு விழா இது. இந்த மாதிரி ஒரு விழா முன்னேற்ற எல்லாருக்குமே தெய்வீக அம்பாளோட அனுகிரகம் எப்பவுமே கிடைக்கும் என்றது நம்மளோட அனுகிரகம் ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். சுபம் பூயாத்.
Kshatriyas YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.